ஆதி மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான். இப்படி ஒரு சினிமா பாட்டு இருக்குது அந்த காலத்தில், அதை நான் பாட்டு கேட்டிருக்கேன் அந்த பாட்டை. இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே இருந்து நம்ம திரும்ப மீண்டும் வந்து காட்டை உருவாக்குறதுக்காக காலடி வைத்து கொண்டிருக்கும் அன்பு, அறம், அறிவை மையமாக வைத்து நம்முடைய மூத்தோர்களையும் வணங்கி என்னை இங்கே வரவழைத்து காலையில் எங்களுக்கும் மரியாதை கொடுத்து பெருமூட்டிய வனத்த வன வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு எவ்வளோ நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியாது. இந்த வாய்ப்பை கொடுத்த தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் விருந்தினர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் என்னுடைய பெயர் இளமாறன். நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய துணை நிறுவனத்தில் State Bank of India கேபிட் capital securities லிமிடெடில் நான் முப்பத்தி நாலு வருடமாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். மேலும் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுகளாக நண்பர்களாக இணைந்து பெண்களுடைய பொருளாதார விடுதலை போராட்டத்திற்காக அவர்கள் அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக அவங்களை வந்து பொருளாதார ரீதியாக விடுதலை பெற வைப்பதற்காகவும் ஒரு ஜே ஜே அம்மா சேவா சங்கம் என்ற பெயரில் சென்னையில் வந்து ஒரு சேவா சங்கம், ஒரு என்ஜிஓவை நாங்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறேன். மற்றும் இது இதனுடைய வேல்யூ என்னன்னா, பெண்களுக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே அவங்கள வந்து பொருளாதார சுதந்திரத்தை வந்து எப்படி அடைய வைக்கிறது, அதனுடைய விளைவில் ஏற்பட்டதுன்னா மரங்கள் வளர்ப்பதற்கு, மரங்கள் வளர்க்குறது, வீட்டில் இருந்து அவங்க தோட்டங்களை வளர்க்கு, வீட்டு தோட்டங்களை வளர்க்குறதுக்கு, அப்புறம் உபயோக சமையல் உபயோகப் பொருட்களை வீட்டிலேயே தயார் பண்ணி அவங்க உள்ள, அது அந்த காலத்தில் சொல்லுவாங்க சுயசார்பு பொருளாதார வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இந்த சுயசார்பு பொருளாதார வாழ்க்கையை உருவாக்கி காமிச்சு பெண்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை மேலும் அவங்கள உயர்த்தி கொண்டு செல்வது தான் எங்களுடைய அந்த நிறுவனத்தினுடைய குறிக்கோள். சரி, இப்போ வனத்திற்கு வருவோம். இந்த vanam என்பது இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு அழிச்சு அழிச்சு கீழே கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த வனத்தை மேம்படுத்துவதற்காக நாங்கள் நாலு நிறுவனங்கள் இணைந்து இந்த திட்டத்தை நாங்கள் ஒரு அருமையான திட்டத்தை முன்னோக்கி கொண்டு வந்து இன்று நடத்தி கொண்டு தமிழகம் முழுவதும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். சென்னையில் வந்து இளமா என்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அதாவது economic free economic liberation as access and management of association. அதாவது இவங்க வந்து பொருளாதாரத்திலிருந்து பொருளாதார போராட்டத்திலிருந்து எப்படி நம்ம விடுதலை பெற போகிறோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க ஆலோசனை கூறுறாங்க. அந்த ஆலோசனையை பெண்களுக்காக கொண்டு வந்து செலுத்துகிறவங்க தான் இந்த ஜே ஜே அம்மா சேவா சங்கம். அந்த ஜே ஜே அம்மா சேவா சங்கம் இணை இணைந்து அதனுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நிறுவனத்தையும் இணைத்து நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு மரம் ஐம்பது வருடம் எங்களுக்கு வளர்த்து கொடுக்க வேண்டும். அது உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம், ரோட்டில் வச்சுக்கலாம், பார்க்கில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வந்து அந்த மரத்தை வந்து வளர்த்துக்கலாம். ஐம்பது வருஷம் வளர்த்து கொடுத்துடணும். ஃபஸ்ட்டு பதினாறு வருஷம் நீங்கள் வளர்த்து முடிச்சிட்டிங்கன்னா, ஒவ்வொரு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் முடிஞ்சோடனே ஒவ்வொரு வருஷம் மரம் வளர்க்க ஆரம்பிக்கும் போதே ஒவ்வொரு வருடமும் உங்கள் ஸ்டேட் பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்கே வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்த பணத்தை யார் கொடுக்குறது அப்படின்னா, எல்லா தமிழ் இந்தியாவில் உள்ள அனைத்து கார்ப்பரேட் கம்பெனி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? இப்போ உங்களுக்கு தெரியுமில்லையா, M R F, T V S and Pidilite Industries, இந்த மாதிரி டாட்டா, பிர்லாஸ் நிறைய இருக்காங்க. இவங்களாம் வந்து பஸ் அதாவது ஃபேக்ட்ரி தொடங்கும் போதே அவங்க அக்ரிமெண்ட் என்னென்னா, அதாவது சுற்றுப்புற ச சூழல் பாதிக்கிறதுக்காக அதுக்குரிய ஃபண்டை வந்து அவங்க வந்து ஒதுக்கிடுவாங்க. அது வந்து ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி கிடக்கு. உங்களுக்கு தெரியும், சுற்றுப்புற சூழல் பாதிக்கிறதுக்காக தான் தூத்துக்குடியில் வந்து ஒரு பெரிய போராட்டமே நடந்து அந்த நிறுவனத்தை வந்து கடைசியில் அது ரொம்ப ஆபத்தான நிறுவனம்னு சொல்லி மூடிட்டாங்க. அந்த ஃபண்டை வந்து முதல்ல வந்து மக்களுக்கு கொடுத்து முதல்ல முதல்ல சுற்றுப்புறத்தை சூழலை பாதுகாத்ததுக்கு அப்புறம் தான் அந்த நிறுவனமே ஆரம்பிக்கணும். அதுதான் ரூல்ஸ். அந்த ஃபண்டு வந்து நிறைய கிடக்கு, கோடிக்கணக்கில் கிடக்கு, வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் வந்து இதை வந்து ஸ்டேட் பேங்க் மூலமாக மக்களுக்கு பயன்பட வைக்கிறோம். அப்போ இந்த பணத்தை வந்து ஒரு மரம் வந்து வளர்த்துருக்கு பதினாறு வருஷம் நீங்கள் வளர்த்து காமிச்சிட்டிங்கன்னா மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்க வந்து உங்கள் பேங்க்கில் பணம் ஆல்ரெடி இருக்கும், உங்கள் உங்கள் பணம் வந்துடும். பணத்தை வந்து வித்ட்ரா மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு மாதம் ஐம்பதாயிரம் இன்ட்டு லைஃப் ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த மரத்தை வளர்த்துக்கலாம், அந்த மரத்தை வளர்த்துக்கலாம், பணமும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து உங்களுக்கு அந்த மரம் வந்து முப்பத்தாறு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து காமிச்சிட்டிங்கன்னா அந்த மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அது வந்து மாதம் மாதம் அஞ்சு லட்ச ரூபாயாக மாறிடும். ஒரு வய ஒரு கண்டு முதல் வளர்க்க ஆரம்பிக்கிறீங்க, பதினாறு வயசு அந்த மரத்துக்கு பதினாறு வயசு வரைக்கும் ப நீங்கள் வளர்த்து காமிக்கணும். அது வரைக்கும் உங்களுக்கு வளர்க்குறதுக்கு மாதம் மாதம் உங்கள் பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அக்கௌண்ட்லேயே பாஸ்புக்லேயே பார்க்கலாம், கிரெடிட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் பேங்க்லேருந்து நீங்கள் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம். பதினாறு வருஷத்துலேருந்து முப்பத்தாறு வருஷத்து வரைக்கும் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம். அந்த கண்டோட வயசு பார்த்துக்குங்க, உங்கள் வயசு இல்லை, அந்த மரத்தோடைய வயசு. அதுக்கப்புறம் முப்பத்தாறு வயசுலேருந்து நீங்கள் வந்து அந்த கண்டு எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் வந்து மாதம் மாதம் அஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பணம் ஆல்ரெடி உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், உங்கள் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். ஒவ்வொரு கம்பெனியும் மாதம் மாதம் வருஷ வருஷம் பணம் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் பணத்துக்கு வந்துடும், நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக அந்த முப்பத்தாறு வருஷம் நீங்கள் வந்து கண்டு வளர்த்ததுக்காக அதை உங்களுக்கு பாராட்டி ஒரு கிஃப்ட்டு மாதிரி ஒரு மரத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் தர்றோம்.
சார் இப்படி பண்ணுங்களேன், உங்கள் குழந்தைக்கு வயசு இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறந்துருது, அந்த குழந்தை பிறந்தில் ஒரு ஒரு மரம் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. அந்த குழந்தை பேரில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுங்க. மரம் வளர்க்குறான்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் மூணு மாதத்துக்குள்ளவே அந்த மரத்தை எடுத்து எல்லா கார்ப்பரேட் கம்பெனிக்கும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவோம். அந்த மரத்தை வளர்க்குறது வந்து ஜே ஜே அம்மா சேவா சங்கம்னு ஒரு அமைப்பு இருக்குது, அவங்க வந்து பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் வளர்க்க வேண்டியதே கிடையாது. உங்கள் பேரில் state bank state bank of இந்தியாவில் ஒரு அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அந்த கார்ப்பரேட் கம்பெனி நிறுவனத்தினுடைய ஃபண்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அதே மாதிரி உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் ஒரு மாதத்துக்கு முந்நூறுரூபா நீங்களும் கட்டணும் பேங்க்கில். அது எதுக்காக கொடுக்குறோம்னா, இன்றைக்கி இருக்கிற லோ கிளாஸ் பீப்புள் வரைக்கும் அப்பர் கிளாஸ் பீப்புள் வரைக்கும் யாருக்குமே வந்து இந்த சேவிங்ஸ் பண்ணுற பழக்கமே மறந்து போச்சு. ஒரு பையன் இங்கே வரைக்கும் டிகிரி முடிச்சுட்டு போகிறான், இங்கேருந்து வேலை போய் வேலைக்கு போகிறான், மெட்ராஸில் போய் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறான். அந்த ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பணத்தை அவன் ஜாயின் பண்ண அன்றைக்கே வந்து உடனே சம்பளமே வாங்கியிருக்க மாட்டான். அந்த ஃபஸ்ட் டே ஒர்க்கு போகிறான், உடனே சேலரி அக்கௌண்ட்டுன்னு கொண்டு வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கிரெடிட் கார்டை கையில் கொடுத்துட்டு போயிடுறான். இன்னையிலேருந்து நீ செலவு பண்ணிக்கணும். அவன் சம்பளம் வரமுன்னா இவன் ரெண்டு மடங்கு கிரெடிட் கார்டுக்கு பணத்தை செலவு பண்ணி வச்சுருக்கான். இப்படி கடன் வாழ்க்கையவே ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதுக்காகவே இதை தடுக்கிறதுக்காகவே டெய்லி பத்து ரூபா ஒரு சேவிங்ஸ் மாதிரி போட சொல்கிறாங்க. அதனால் ஒரு மரத்துக்கு முந்நூறுரூபா நீங்களும் கட்டணும், அவங்க கார்ப்பரேட் கம்பெனியும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குது. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். புரியுங்களா? எப்படி செயல்படுத்தணும்னு புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பதினாறு வருஷத்துக்கு உங்கள் அக்கௌண்ட்லேயே பணத்தை ஹோல்டு பண்ணி அதை வளர்த்துக்கிட்டே இருக்கும். அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருபத்தஞ்சி வருஷத்தில் பதினாறு வருஷத்தில் ரெண்டரை ரெண்டரை லட்ச ரூபாயாக மாறிடும். அப்போ ஒவ்வொரு வருஷமும் மரத்துக்கு கொடுக்குற ஃபண்டு வந்து இப்படி குரோத் ஆகிட்டு தான் கொடுக்குறோம். புரியுதுங்களா? எங்கேருந்து எப்படி குரோத் ஆகுன்னு புரியுங்களா? கார்ப்பரேட் கம்பெனி கொடுக்குற பணமும் நீங்கள் கட்டுற முந்நூறுபாயும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டிங்கன்னா அது இருபத்தி பதினஞ்சு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணி வச்சிரும். அதுக்கப்புறம் அங்கேருந்து மாதம் மாதம் ஐம்பதாயிரரூவா கொடுக்குறோம். புரியுங்களா? ரைட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வளர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு மரம் வளர்த்து கொடுத்துட்டிங்கன்னா ஒரு குழந்தை ஒரு குழந்தை வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை பிறந்த குழந்தைக்கு ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழந்தை வந்து லைஃப் ஃபுல்லாக வந்து டோட்டலாக வந்துங்க முப்பது கோடி ரூபாய் அதுக்கு வந்து மானியமாக கிடைக்குங்க. நீங்கள் வந்து நிச்சயம் வந்து உங்கள் பையன் என்ன படிப்பு படித்தாலும் பிஇ, எம்இ, எம்பிஏ, பிஹெச்டி என்ன படிச்சுட்டு போய் நீ எந்த நாட்டில் போய் வேலை பார்த்தாலும் கூட நிச்சயம் வந்து முப்பது கோடி ரூபா சம்பாதிக்கவே முடியாதுங்க. ஏன்னா எங்களுக்கு எங்களுடைய இதுதான் பெண் இது வந்து பெண் இது வந்து முதல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பெண்களுக்கு தான் முதலிடம் கொடுக்குறோம். வீட்டில் பெண் குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதை வந்து கொண்டு போகிறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனுடைய குழந்தையோட வயசும் கூட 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 பணமும் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து லைஃப்பில் சப்போஸ் அந்த மரம் வச்சவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் வயசாகி இறந்து போயிடுறார். ஒரு ஐம்பது ஒரு முப்பது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நம்ம ஃபண்டை வாங்கிட்டு இறந்து போயிடறாருன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து மரம் ஒரு மரம் வளர்த்ததுக்காக ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் ரீஃபண்ட் கொடுக்குறோம். அதாவது அதுக்கு பேர் ராயல்ட்டி இன்கம் பேர். ராயல்ட்டி இன்கம் சொல்லிட்டு ஒரு கோடி ரூபாய் அவங்க வாரிசுதார் இருந்தால் அந்த பணத்தை வாங்கிக்கலாம். நாலு கட்டமான நாலு கட்டமான பெனிஃபிட். ஒன்று, பதினாறாவது வருஷத்தில் மாதம் ஐம்பதனாயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம். முப்பத்தாறாவது வயசில் மாதம் அந்த ஐம்பதனாயிரம் அஞ்சு லட்சமாக மாறிடும். அதுக்கப்புறம் அந்த முப்பத்தி ஆறாவது வயசு மரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்ததுக்காக அஞ்சு கோடி ரூபாய் ஒரு கிஃப்ட் அமௌண்ட்டு. அவங்க ஒரு வீடு கட்டிக்கலாம், கார் வாங்கிக்கலாம். இப்போ வீடு கட்டுறதையும் கார் வாங்காமல் நீங்கள் திருப்பூரில் போய் பாருங்கள், யாராவது கடை வாங்காமல் வீடு கட்டினாங்க, கடை வாங்காமல் கார் வாங்கியிருக்காங்க யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். தமிழ்நாட்டிலே கேட்டுங்க, யாராவது இந்தியாவிலே கேட்டுங்க, யாராவது இந்த கூட்டத்தில் கடை வாங்காமல் கா கார் வாங்கணும்னு சொல்லுங்கள், கடை வாங்காமல் யாராவது வீடு கட்டணும்னு சொல்லுங்கள், கடை வாங்காமல் பிள்ளையை படிக்க வச்சோம்னு சொல்லுங்கள், நிச்சயம் இருக்காது. வெரி குட், உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்க. உங்களுடைய எங்கள் இதயபூர்வமான உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து அதே சமயம் ஒரு குழந்தை வந்து ஒரு மரம் வளர்த்தாங்கன்னா பதினேழு பதினாறு வயசுங்கிறது எப்போ அது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்கு என்ட்ரி ஆகும். மாதம் ஐம்பதனாயிரரூபா ஸ்டைஃபண்டை வாங்கிட்டு காலேஜுக்கு போகும். முப்பத்தஞ்சு வயசுன்றது என்ன, ஒரு கல்யாணம் முடித்து ஒரு குழந்தை இருக்கும், அவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் தரோம், கார் வாங்குறதுக்கு ஒரு வீடு தரோம். கா ஒரு அந்த ஒரு அஞ்சு கோடி ரூபாயில் அழகாக ஒரு வீடு கட்டிக்கலாம், கார் வாங்கிக்கலாம், பைக் வாங்கி என்ன உங்களுக்கு ஆடம்பர பொருள் வேணுமோ தேவையை வாங்கிக்கலாம் சார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து அறுபது வயசு வரைக்கும் மாதம் அஞ்சு லட்ச ரூபாய் கிடைக்கும். அறுபது வயசுக்கு அப்புறம் அந்த அந்த மானியம் இது ராயல்ட்டி இன்கம் கொடுக்குறோம் இல்லையா, ஒரு கோடி ரூபாய், அது அவங்களுக்கு மாதம் எட்டு லட்ச ரூபா இன்கம் கொடுக்கும். ஸோ ஒரு மரத்துக்கு நாங்கள் வந்து தேர்ட்டி க்ரோஸ் எங்களுடைய எஸ்டிமேட். அவ்வளவு பணம் கிடக்கு உலக லெவலில், அந்த கார்பரேட் கம்பெனிலாம் அவ்வளோ பணம் கிடக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்குன்றாங்க. எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கோங்க சார்ன்றாங்க. ஆனால் நம்ம வாங்குறது இல்லை, யாருமே அதுக்கு போய் முயற்சி பண்ணலை. சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு அதுக்கு பேர். அந்த ஃபண்டு வந்து வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனிக்காரங்க க யாருமே வராதனால கடைசியில் ஒரு அரசியல் கட்சிக்கு கிஃப்டாக எழுதி கொடுத்துட்டு எழுதி கொடுத்து கணக்கு எழுதிட்டு போயிடுறாங்க. நாங்கள் மரம் வளர்த்துட்டோம், ப சுற்றுப்புற சூழலை பாதுகாத்துட்டோம். இதுதான் உண்மை நடக்குது. நம்ம வந்து நம்மள நம்ம முதல்ல நம்மை காக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து இந்த ஜேஜே அம்மா சேவா சங்கம் மிகப்பெரிய பணியை சென்னையில் செஞ்சிகிட்டு இருக்கு. இது வரைக்கும் பதி அந்த ஆரம்பித்து எட்டு வருஷம் ஆகுதுங்க அந்த அம்மா சங்கம் ஆரம்பித்து. அவங்க தான் இந்த மழைநீர் சேகரிப்பையும் மரம் நடுற ஸ்கீமையும் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. பெண்களுக்கு அதிகமான பெனிஃபிட்டை கொண்டு வந்தாங்கன்றக்கா அவங்க பேரில் செஞ் இந்த அந்த ஜேஜே அம்மா சேவா சங்கத்தை நிறுவி இதை செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி எட்டு வருஷம் ஆச்சுங்க. மெட்ராஸில் இங்கே காலையில் திருப்பூரில் குளிக்கிறேன், நடுங்குது உடம்பு, அவ்வளோ குளிராக இருக்குது தண்ணி. ஆனால் நீங்கள் மெட்ராஸில் குளிச்சு பாருங்கள், குளிக்கும்போதே சுடும் காற்று. அங்கே இருக்கிற காற்றுக்கு இங்கே இருக்கிற காற்றுக்கு வித்தியாசம் இருக்குது. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது. நேற்று நேரம் நேற்று நேரம் காலையில் சென்னையில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் காலைல பார்த்தீங்கன்னா காலைல எட்டு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போகணும்னு வேர்த்து ஒழுகி போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் நடந்து வரேன், வேர்க்கவே இல்லை. அவ்வளோ காற்றுனுடைய இனிமை, பல்லடத்தினுடைய காற்று இனிமையும் அப்படி இருக்குது. ஸோ இது ஒன்றுங்க, இது ஃபஸ்ட்டு ஸ்கீம். இது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து மழைநீர் சேகரிப்பு. இந்த மழைநீர் சேகரிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வந்து நம்ம பெரிய ஏமாந்து போன எல்லா உலக மாடி மனிதர்கள் பூரா ஏமாந்த கதை இதுதான். நம்ம வந்து நம்ம ஊர் தண்ணியவே நம்மகிட்டே எடுத்து நம்மளுக்கே காசு கொடுத்து நமக்கே காசு கொடுத்து வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது எவ்வளோ பெரிய ஏமாற்றம் தெரியுங்களா? இது இது இப்படி ஏமாந்து போயிட்டு இப்பயும் அடுத்து இது நடக்க போப்பது. அடுத்து இப்போ காற்றை காற்றை வந்து விற்க போகிறாங்க. அழகாக வந்து ஒரு காற்று எப்படி பிடிக்க போகிறாங்க? அழகாக பல்லடத்தில் ஒரு ஃபேக்ட்ரி ஒரு பைப்பை வச்சு ஒரு மோட்டரை வச்சு இந்த காற்றை இழுத்து ஒரு பாக்கெட்டில் அடித்து அழகாக குளிர் பண்ணி கொடுத்து, ஆகா இதுதான் உண்மையான ஆக்சிஜன் அப்படின்னு. மற்ற பூரா டூப்ளிகேட்டுன்றோம். நான் சென்னையில் வந்துங்க இதே இது வந்து இன்றைக்கி எட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு இந்த ஜேஜே அம்மா சேவா சங்கம்ன்ற இணைப்பில் ஜாயின் பண்ணதுலேருந்து நான் வந்து கார்பரேஷன் வாட்டர் தான் டெய்லி வந்து காய்ச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு எந்த காய்ச்சலோ ஒரு தலைவலியோ எதுவுமே வந்தது கிடையாது.
இளமாறன் சார், நீங்கள் சொல்கிற கருத்துக்களை நிறைய அறிவு அறிவுபூர்வமான உண்மைகள். இது உணவு இடைவேளைக்கு மாதிரி பேசலாம். இது காலம் கருதி ஒரு ஒன்பது மணிக்கு நாங்கள் நிகழ்வு நிறைவடையணும்.
வெரி குட், வெரி குட். சரிங்க, சொல்லிடுறேன். அடுத்து மழைநீர் சேகரிப்பு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோங்க.
இதை பற்றி நம்ம உணவு இடைவேளை முடிஞ்சு ஒரு செட்டிங்க்கு வந்துக்கலாம், மறுபடியும் ஃப்ரீயாக பேசுவோம், நிகழ்வை முடிச்சுக்கலாம்.
ஆ ஒரு ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேங்க. இப்போ மழைநீர் சேகரிப்பு வந்து நம்ம வந்து அது எப்படி பண்ணுறோம்னா, மழைநீர் சேகரிப்பு வந்து எங்களுக்கு வந்து ஒம்போதரை அடிக்கும் கீழே தான் வந்து மழை தண்ணியை இழுக்கக்கூடிய அந்த மண் வந்து இது எவ்வளோ வேணால் இழுத்துக்கக்கூடிய மண் பவர் இருக்குது. ஒம்பது அடி யாருமே அது கரெக்டாக கொண்டு போகிறதில்ல. அது வந்து சும்மா ஒரு மூணு அடி நாலு அடி அந்த ஜெயலலிதா அம்மா அவங்க அறிவித்த காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன் அவங்க ஆட்சி வரும்போது அந்த காலத்தில் தொடங்கியிருக்காங்க, அதை விட்டுட்டாங்க. அதனால் இப்போ நாங்கள் திரும்ப வந்து ஒம்பது அடி நீங்கள் உள்ளே இறக்கி காமிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். அதே ரூல்ஸ் தான். பதினாறு வருஷம் மழைநீர் சே ஒரு பில்டிங் கட்டிட்டிங்கன்னா வீடு நிச்சயம் வந்து அறுபது வருஷம் எழுபது வருஷம் இருக்கும். பதினாறு வருஷம் நீங்கள் மழைநீர் சேகரிப்பு பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். முப்பத்தஞ்சு வருஷம் மழைநீர் சேகரிப்பு நீங்கள் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வீடு கட்டியிருக்கீங்களோ அந்த வீட்டோட காஸ்ட் வந்து உங்களுக்கு பேங்க்லேருந்து ரீஃபண்டட். ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் நீங்கள் திரும்ப வாங்கிக்கலாம். முப்பத்தி ஆறாவது வருஷத்துலேருந்து மாதம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு இருந்த அந்த பணம் ரெண்டரை லட்ச ரூபாயாக மாறிடும். ரெண்டரை லட்சம் மாறும். லைஃப்பில் ரெண்டரை லட்சம் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐம்ப ஐம்பது வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் மழைநீர் சேகரிப்பு எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஐம்பது வருஷம் கழித்து உங்கள் வீட்டை வந்து நீங்கள் இடிச்சிட்டு புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அன்றைக்கி வர்ற காஸ்ட் வந்து பேங்க்கிட்ட நீங்கள் வாங்கிட்டே வீடு கட்டலாம். அந்த அந்த காஸ்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீ. ஸோ மழை மழைநீர் சேகரிப்புக்கு இது ரெண்டும் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டுருக்கோம். பேங்க் மூலமாக பண்ணிகிட்ருக்கோம். பேங்க்குக்கு என்ன லாபம்னா, எங்களுக்கு எனக்கு எதுக்கு லாபம்னா, எங்களுக்கு வந்து பேங்க்குக்கு வந்து பணம் சேருது. அந்த கார்ப்பரேட் கம்பெனிலேருந்து அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த பணம் வந்து கடைசி வரைக்கும் அங்கேயே தான் இருக்கும். அதை எடுக்கவே முடியாதுங்க. அதிலிருந்து வர்ற லாபத்தை தான் எடுத்து மக்களுக்கு நாங்கள் வந்து சேலரியாக கொடுக்குறோம், மரம் வளர்க்குறதுக்கும் மழைநீர் சேகரிப்புக்கும். அந்த பணம் வந்து அங்கேயே தான் இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் அவர் இறக்கும்போது கூட அவர் அக்கௌண்ட்டில் ரெண்டு கோடி ரூபா பணம் இருக்கும், அந்த மரம் வளர்த்தவருடைய. அதனால் இந்த இது வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்கோம். நீங்கள் நினச்சா தலைவரும் செயலாளரும் vanam ஃபவுண்டேஷனுடைய செயலாளரும் தலைவர் நினச்சா உங்கள் இந்த ஃபவுண்டேஷன்ஸை நாங்கள் வந்து தமிழ்நாடு பூரா கொண்டு போய் கொடிகட்டி பறக்க வைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
நாங்களும் ஒரு vanam ஃபவுண்டேஷனுடைய கிளைகளாக நின்று அல்லது ஒரு நாங்களும் ஒரு ஒரு கிளை வேறாக இருந்து நாங்கள் பணியாற்றுவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்று உறுதிமொழி சொல்லி வாய்ப்பு கொடுத்தவங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறோம்.
நன்றி, நன்றி ஐயா. நிகழ்வு அடுத்த.